ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாசிப்பருப்பும் ரவாவும் வச்சு ஒரு சூப்பரான இட்லி வகை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். சூப்பராகவே இருக்கும் இது ரவா இட்லி மாதிரி டேஸ்ட்டாக. வாங்க எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். இதுக்கு ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பை நான் ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். 2 மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறம் இதை நம்ம தண்ணியெல்லாம் ட்ரெயின் பண்ணிவிட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்க போகிறோம். அரைக்கும் பொழுது எந்த கப்பில் பாசிப்பருப்பு எடுத்தீங்களோ அதே கப்பில் தயிர் எடுத்துக்கோங்க. புளிக்காத தயிராக கொஞ்சம் பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ பாசிப்பருப்பை மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது கூடவே இப்போ இந்த எடுத்து வச்சுருக்கிற ஒரு கப்பு தயிரை சேர்த்து நம்ம கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. நல்லா மையாக அரைச்சிடாதீங்க, ரொம்பவும் கொர கொரன்னு அரைக்க வேண்டாம். அடைக்கலாம் அரைக்கிற மாதிரி ரவா பதத்துக்கு அரைச்சா போதும். அந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த மாவு இப்போ நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கூட சில பொருட்களெல்லாம் நம்ம வதக்கி சேர்க்க போகிறோம். அதை சேர்க்குறது என்னன்றதை நம்ம பார்த்துடலாம். அதுக்கு முதல்ல ஒரு வாணலில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிட்டு 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுந்து, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, சாரி 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. கடலைப்பருப்பு சேர்க்கும் பொழுது டேஸ்ட்டு நம்மளுக்கு நல்லாவே இருக்கும். கொஞ்சமாக முந்திரி பருப்பு, கருவேப்பிலை தாளிச்சுக்கோங்க. ஒரு 3 பச்சை மிளகாவை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு 2 கேரட்டை துருவி சேர்த்துக்கோங்க. நம்ம ரவா இட்லி, ஓட்ஸ் இட்லிலாம் செய்கிற மாதிரியே தான் இது, அதே மெத்தடு தான். பட் இந்த பாசிப்பருப்பில் செய்யும் பொழுது சூப்பராக இருக்கும் நமக்கு டேஸ்ட்டு. கூடவே ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. எந்த கப்பால் பாசிப்பருப்பு, தயிர் எல்லாமே அளந்தீங்களோ அதே கப்பாலே ஒரு கப்பு ரவை சேர்த்து நல்லா வறுத்து விடுங்க. வறுத்ததுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை தூவிக்கலாம். இப்போ இதை எடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த மாவில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு தேவையான உப்பை சேர்த்துக்கோங்க. சேர்த்து இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணும் பொழுது இது கொஞ்சம் கெட்டி பதமாக இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நம்ம ஒரு மணி நேரம் போல், 1லேருந்து 1.5 மணி நேரம், 1.5 மணி நேரம் புளிக்க வச்சிடலாம். ஏன்னா பாசிப்பருப்பை அப்படியே அரைச்சி நம்ம செய்கிறோம் இல்லையா, அப்போ அந்த புளிக்கும் பொழுது தான் இட்லி நமக்கு சாஃப்டாக வரும். ஒரு 1.5 மணி நேரத்துக்கு அப்புறம் இப்போ கெட்டியாக இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இட்லி தட்லேயும் இந்த மாதிரி வறுத்த முந்திரியோ இல்லை துருவின கேரட்டோ சேர்த்து உங்கள் விருப்பம் போல் இட்லியை ஊற்றிக்கோங்க. எல்லா தட்லேயும் இதே மாதிரி ஊற்றி இட்லி பானையில் ஒரு 10 நிமிஷம் வச்சு வேக வச்சு எடுத்தோம்னா நம்ம பாசிப்பருப்பு ரவா இட்லி சூப்பராக ரெடி ஆகிடும். உண்மையிலே ஃப்ரெண்ட்ஸ், இது ரவா இட்லியை விட இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ரெசிபியில் சீக்கிரமே பார்ப்போம். Thank you.